தட்டச்சில் காதல். இது நடந்து வந்ததாகவோ அல்லது நடந்து கடந்து வந்ததாகவோ இருக்கக்கூடும். இதை பாகம் பிரித்துச் சொல்வதற்கு காரணம் பாடம் எடுப்பதற்கோ படம் காண்பிப்பதற்கோ அல்ல. லாடமடித்த காளையின் கால்களுக்கு வலியும் வலிமையும் இரண்டுமே தெரியும். இதோ லாடமடித்த கால்களோடு வலியும் வலிமையோடும் தட்டச்சில் காதல். தட்டச்சு பள்ளி, தட்டச்சு பள்ளி. முன்வரிசையில் அவள், அவளது கண் வரிசையில் அகப்படாமல் கடைசி வரிசையில் நான். நான் யாரென்று தெரியவே தெரியாது அவளுக்கு. நான் யாரென்று தெரியவே தெரியாது அவளுக்கு. அவளை தவிர யாரையும் தெரியாது எனக்கு. பயிற்சி வகுப்பிற்கு முதலில் பெயர் கொடுத்தது அவள்தான். அவள் பெயர் கொடுத்தது தெரிந்ததும் அதற்கு உயிர் கொடுத்தது நான். பெண்கள் மேல்நிலை பள்ளி அவளது வருகையை பதியும். ஆண்கள் மேல்நிலை பள்ளி எனக்காக இடம் ஒதுக்கும். அவள் பாதம் படும் மிதிவண்டியின் படலிலிருந்து வண்ணத்து பூச்சிகள் எம்பி எம்பி எழுந்தவாறு பறந்து போகும். அவள் பாதம் படும் மிதிவண்டியின் படலிலிருந்து வண்ணத்து பூச்சிகள் எம்பி எம்பி எழுந்தவாறு பறந்து போகும். அந்த வண்ணத்து பூச்சிகளை ரசித்து பிடித்து கொஞ்சி குழாவி விடுவித்து விடுவித்து வித்தை செய்தவாறே தொடரும் இதயம். இதயம் என்றவுடன் ஞாபகம் வருகிறது. இதோ இதயம் என்றவுடன் ஞாபகம் வருகிறது. எது இதயம்? அது எது செய்யும்? இதோ எதுவெல்லாம் முடியாததோ அதுவெல்லாம் செய்யும் அது. இதயம் எதுவெல்லாம் முடியாததோ அதுவெல்லாம் செய்யும் அது. என்னவளை கண்ட நாளிலிருந்து கண்டதை கனவு செய்தது. கனவிற்கும் நினைவிற்கும் கொண்டதையெல்லாம் காணிக்கை செய்தது. என்னவளை கண்ட நாளிலிருந்து கண்டதையெல்லாம் கனவு செய்தது. கனவிற்கும் நினைவிற்கும் கொண்டதையெல்லாம் காணிக்கை செய்தது. செலுத்தும் காணிக்கைகளை கனவென்னும் உண்டியலில் தினம் தினமும் இடச் சொன்னது. இட்டதையெல்லாம் கட்டணத்தோடே பின் பிடுங்கிக் கொண்டது. இதயம் ஒரு கணம் இலகுவானது, சின்னதை கூட தாங்க மாட்டாது. இதயம் ஒரு கணம் இலகுவானது, சின்னதை கூட தாங்க மாட்டாது. மறுகணம் வலிமையானது, என்னதை கொடுத்தாலும் தாங்கும். நொடிகளை சேமிக்கும், அழகைச் செரிக்கும், அடிகளை இழந்து ஆழமாய் நேசிக்கும். இதயம் பிடித்தவை நடக்கும்போது பறக்கும், பிடித்தவை நடக்கும்போது பறக்கும், பிடித்தவள் பார்வைப்பட பிறக்கும்.
இதயமே கொஞ்சம் பொறு, இதயமே கொஞ்சம் பொறு, பள்ளி முடிந்தது, இனி தட்டச்சு பள்ளி. அதோ அவள் சீருடை அணிந்து சீராக தலைகோதி, சீருடை அணிந்து சீராக தலைகோதி பொடிநடை பூண்டு புன்னகைக்கிறாள். அந்த புன்னகை எனக்கானதல்ல, அந்த புன்னகை எனக்கானதல்ல, அவளருகில் அவளோடே நடைபயிலும் தோழிமாருக்கானது. அந்த புன்னகை எனக்கானதல்ல, அவளருகில் அவளோடே நடைபயிலும் தோழிமாருக்கானது. ஆனாலும் ஆனாலும் ஆணல்லவா நான், அந்த புன்னகை எனக்கே எனக்கானதாக நானே எண்ணிக்கொள்வேன். அந்த புன்னகை எனக்கே எனக்கானதாக நானே எண்ணிக்கொள்வேன். கணக்கே இல்லாமல், கணக்கே எண்ணாமல் நானும் புன்னகைத்துக் கொள்வேன். புன்னகை ஒருபுறம், இனி பூக்கள். புன்னகை ஒருபுறம், இனி பூக்கள். கோதிய தலைமுடியில் வாரிய பூக்கள், கோதிய தலைமுடியில் வாரிய பூக்கள் அள்ளி தோட்டம் செய்திருப்பாள். அத்தனையும் மல்லிகை, அத்தனையும் மல்லிகை, இன்னும் மொட்டுதான் மலரவே இல்லை. அத்தனையும் மல்லிகை, இன்னும் மொட்டுதான் மலரவே இல்லை. நன்றி.